வணக்கம். இயற்கை வழி வேளாண்மை பாஸ்கர், காரைக்கால். நம்ம இயற்கை வழி வேளாண்மையில் நம்ம முன்னோர்கள் விதை பாதுகாப்பு, அதாவது விதையை வந்து எப்படி வந்து பாதுகாத்து வைக்கிறது, விதையை வந்து கோட்டை கட்டி பாதுகாத்து வச்சுருப்பாங்க. அதை பற்றி நம்ம ஏற்கனவே நம்முடைய Sirkali T V-யில் பார்த்துருக்கோம். அதே போல் விதை தேர்வு அப்படிங்கிறதும் ஒன்று பண்ணுவாங்க. அதாவது சிறந்த விதைகளை வந்து தேர்வு செய்வது. இது வந்து ரெண்டு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து நம்ம அறுவடை பண்ண உடனே பண்ணுவோம். விதை தேர்வுங்கிறத அடிப்பொலின்னு சொல்லுவாங்க. நெல்லை அடித்து அந்த நெல்லை தூத்துறப்ப அடிப்பொலி, அதாவது நெல் குமிஞ்சு கிடக்கிற அந்த இடத்துக்கு பேர் தான் நெல் பொலின்னு சொல்லுவோம். அந்த நெல் பொலியில் நெல்லை தூத்துறப்ப கனமான, அதாவது வெயிட் உள்ள நெல்லாம் வந்து அடிப்பொலியில் கிடக்கும். கொஞ்சம் அரை நெல் முக்கா நெல்லாம் வந்து கருக்காவாக ஓடிடும், கருக்கா கூட சேர்ந்து ஓடிடும். கனமான நெல் தான் வந்து நேராக விழும். அந்த நேராக விழுற நெல் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அடிப்பொலியை தான் வந்து விதைகளுக்குன்னு சொல்லி அள்ளிப்பாங்க. அந்த நெல்லும் பார்த்திங்கன்னா கலப்பு இல்லாமல் இருக்கணுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. நல்ல தரமான நெல்லாக இருக்கணும், கலப்பு இல்லாமல் இருக்கணும், நல்ல வீரியம் உள்ள நெல்லாக இருக்கணுங்கிறது தான் இதனுடைய பொருள். அதே போன்று அதை வந்து விதை கட்டி விதை கோட்டை கட்டி பாதுகாப்பாங்க. இப்போ வந்து மாப்பிள்ளை சம்பா இருக்கிறாங்கன்னா அந்த மாப்பிள்ளை சம்பாவுடைய வைக்கோலை கொண்டு கோட்டை, விதை கோட்டை, இது சம்ம சம்மந்தமாக நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். அந்த விதை கோட்டையை வந்து கட்டி நமக்கு அந்த நெல்லை வந்து பாதுகாத்துட்டு வருவாங்க. அப்படி பாதுகாத்துட்டு வந்திருந்தாலும் கூட அந்த விதையை, அது வந்து நெல் விதையாக இருந்தாலும் சரி, கம்பு, திணை, வரகு, சாமை எதுவாக இருந்தாலும், அதே போல் காய்கறி பயிர்களாக அவரை, துவரை எல்லாமே எந்த விதைகளாக இருந்தாலும் அந்த விதைகளை வந்து எடுத்துக்கொண்டு வந்து நம்ம என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விழா. இன்னும் பார்த்தீங்கன்னா தேனி, கம்பம், மதுரை இது போன்ற பகுதிகளில் நம்மளோட தமிழகத்தினுடைய தெற்கு பகுதிகளில் இன்னும் முளைப்பாரி விழா அப்படின்னு சொல்லியே வந்து நடக்குது. அதை பற்றி நமக்கு முழுமையான தகவல்கள் அந்த விழாக்களை பற்றி நம்ம நேரில் சென்று பார்க்கலனா கூட நம்ம அந்த பக்கம் போனோம்னாலே, தேனி கம்பம் பக்கம் போனோம்னா எப்போ போனோம்னாலே, அதுவும் குறிப்பாக இந்த மாதங்கள் ஆடி பிறந்து நம்ம எப்போ போனோம்னாலே அந்த முளைப்பாரி திருவிழாங்கிறது நடக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊரில் இருக்கக்கூடிய எல்லா விவசாயிகளும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கலையம், மண் கலையம் அல்லது மண் சட்டி, இதில் வந்து நல்ல வயல்லேருந்து மண்ணை எடுத்துகிட்டு வருவாங்க. மண்ணை எடுத்துகிட்டு வந்து அந்த கலையங்களில் அந்த தொட்டிகளில் போட்டு அதில் அவங்கவுங்க என்ன விவசாயம் செய்ய போகிறாங்களோ அந்த விதையை வந்து அந்த தொட்டிகளில் போடுவாங்க. தொட்டியில் போட்டு அதை முளைக்க வச்சு பார்ப்பாங்க. முளை முளை முளைச்சிருக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு நாள் அல்லது ஒம்பது நாள் இந்த மாதிரி அந்த விதைகளை முளைக்க வச்சு அந்த முளைத்த விதைகளை எல்லாரும் ஊரே ஒன்று கூடி மேலத்தாளத்தோட ஊர்வலமாக கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறத நம்மளால் பார்க்க முடியும். அன்று வந்து அந்த முளைப்பாரியை வந்து கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே சக்கரை பொங்கல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சு சாமிக்கு படைக்கிற ஒரு நிகழ்வும் வந்து நடக்கும். இதனுடைய அறிவியல் என்ன ஞானம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, விதை முளைப்பு திறனோடு இருக்கா, அதே போல் வயல்லேருந்து தான் மண் எடுத்து வந்திருப்பாங்க. நம்ம மண் வந்து எந்த அளவுக்கு வளமாக இருக்குது, அந்த மண்ணில் போடக்கூடிய அந்த விதை வந்து நல்லா கிளம்பி அந்த விதை வந்து வீரியமாக வருதா, விதை வீரியமாக இருக்கா, மண் வந்து செழிப்பாக இருக்கா, வளமாக இருக்கா அப்படின்னு பார்க்கக்கூடியதான் அந்த முளைப்பாரி திருவிழா. ஆனால் அதெல்லாம் நமக்கு இன்றைக்கி செய்வதற்கு காலம் இல்லைனாலும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ஒரு ஆறு மாதம் இப்போ தை மாதம் அறுவடை பண்ணியிருப்போம். அந்த விதையை இப்போ ஆடி மாதத்துக்கு பிறகு விதைப்போம். ஆடி ஆவணி மாதங்களில் விதைப்போம். அப்படி விதைக்கிறப்ப நம்ம வந்து ஒரு அஞ்சு ஏக்கர் விவசாயம் பண்ணுவோம், இல்லை ஒரு ஏக்கரு பத்து ஏக்கரு எவ்வளோ வேணாலும் விவசாயம் பண்ணுவோம். ஒரு ரெண்டு ரகமோ மூணு ரகமோ இல்லை ஐந்து ரகங்கள் பல ரகங்கள் கூட நம்ம வந்து விவசாயம் பண்ணுவோம். எத்தனை ரகம் பண்ணாலும் இப்போ உதாரணத்துக்கு காட்டு யானம் இருக்குது, தூயமல்லி இருக்குது, ஆத்தூர் கிச்சடி சம்பா இருக்குது, வாசனை சீரக சம்பா இருக்குது, நீலம் சம்பா இருக்குது. அப்படின்னா எல்லா ரக நெல்களிலையும் ஒவ்வொரு கைப்பிடி அளவுக்கு நெல்லை எடுக்கணும். ஒவ்வொரு கைப்பிடி அளவுக்கு நெல்லை எடுத்து அதை வந்து ஊற போடணும். ஒரு பதினஞ்சு மணி நேரம் அந்த நெல்லை ஊற போட்டு அதுக்கப்புறம் அந்த நெல்லை வந்து ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் தண்ணியை வடிகட்டிட்டு நல்லா ஒரு சின்ன துணியில் கட்டி ஒரு டப்பாவிலையோ அல்லது ஒரு பாதுகாப்பான இடத்துல ஒரு மா கலையத்திலேயோ உள்ளே வச்சு நல்லா மூடி வைக்கணும் ஒரு பன்னிரெண்டு மணி நேரம். அதுக்கப்புறம் திருப்பி அந்த நெல்லை எடுத்து திருப்பியும் முளைக்க ஒரு பத்து நிமிஷம் வந்து தண்ணிக்குள்ளே நனைக்கணும். நனைச்சிட்டு திருப்பி எடுத்து அதே போன்று இன்னொரு பன்னிரெண்டு மணி நேரம் அந்த நெல்லை வந்து மூட்டமான இடத்துல தண்ணீர் தண்ணீர் சலசலப்பு இருக்கக்கூடாது, நல்லா தண்ணி வடிகட்டிட்டு வச்சோம்னாக்கா பன்னிரெண்டு மணி நேரம் கழித்து முளைக்க வந்துடும். அதை பதினஞ்சு மணி நேரம் ஊற வைக்கணும், ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் மூட்டத்தில் வைக்கணும். திருப்பி வந்து ஒரு பத்து நிமிஷம் அதை தண்ணியில் ஊற போடணும். திருப்பி ஒரு பன்னிரு பன்னிரெண்டு மணி நேரம் மூட்டத்தில் வைக்கணும். அப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா லேசாக முளைப்பு வந்திருக்கிறத பார்க்க முடியும். நெல் விதையாக இருந்தாலும் சரி, அது விதைகளுக்கு தகுந்த மாதிரி மாறும். இப்போ கொண்டக்கடலை அல்லது துவரை அவரை அப்படின்னா அது அதுக்குன்னு ஒரு காலம் இருக்குது. அந்தந்த கால அடிப்படை, அதே சிறுதானியங்கள்னால் அதுக்கு ஒரு காலம் இருக்குது. நான் நெல்லை மட்டும்தான் நான் சொல்கிறேன். அந்தந்த பகுதியை சேர்ந்தவர்களுக்கு அந்தந்த விதைகளை எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும், மூட்டத்தில் வைக்கணும் என்பது வந்து உங்களுக்கு தெரியும். துவரையாக இருந்தாலும் அவரையாக இருந்தாலும் அவங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த கால அளவுக்கு அதை நம்ம ஒரு பையில், காட்டன் பையில் கட்டி வச்சுருந்தோம்னா ஒரு நூறு விதை, இப்போ நெல்லாக இருந்தால் நூறு விதை, அதே அவரையாக இருந்தால் ஒரு அஞ்சு விதை, துவரையாக இருந்தால் ஒரு பத்து விதை, இந்த போல் அதே கம்பு இதெல்லாம் இருந்தால் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து போட்டு அதை முளைப்பு திறனை பார்த்துக்கணும். அப்படி முளைப்பு திறனை பார்த்துட்டு தான் நம்ம விதைக்கிறதுக்கே தயாராகணும். ஏன்னா ஒரு அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கருங்கிற அளவுக்கு நம்ம விதை விடணுங்கிறப்ப ஒரு ஏக்கரில் நம்ம போய் விதையை விடுவோம். அதை வந்து உழவு ஓட்டியிருப்போம், நிலத்தை வந்து மட்டம் சுத்தம் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் விதையை வந்து ஒரு ரெண்டு மூட்டையை ஊற வச்சு, ரெண்டு மூட்டையை ஊற வச்ச பிறகு கொண்டு போய் வயலில் தெளித்த பிறகு முளைக்கலை அப்படின்னு சொன்னால் அது ஒரு பெரிய பொருளாக பொருள் இழப்பை வந்து ஏற்படுத்தும். உழவு ஓட்டுனது வேஸ்ட்டு, நெல் விதை வேஸ்ட்டு, வேலை செஞ்சது வேஸ்ட்டு, கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஒரு பொருள் செலவு ஆரம்பத்திலேயே நமக்கு ஏற்பட்டிருக்கும். அதனால தான் முளைப்பு திறன் உள்ள விதைகள் நம்மகிட்ட இருக்கா அப்படிங்கிறத நம்ம ஆய்வு பண்ணிக்கணும். ஆய்வு பண்ணிட்டு தான் விதையை வந்து ஆய்வு பண்ணிட்ட பிறகு தான் நம்ம நாற்றாங்காலை வந்து சரி செய்கிற வேலைகளை வந்து நம்ம துவங்கணும். அதே போல் நம்ம யார்கிட்டேருந்து விதை வாங்கினாலும் அது வந்து முளைப்பு திறன் நீங்கள் பார்த்துட்டீங்களானுங்கிறதையும் கேட்டுக்கணும். அப்படி இல்லைனாலும் நம்மக்கிட்ட வந்த பிறகு நம்ம ஒரு பிடி விதையை எடுத்து போட்டு அதை வந்து முளைப்பு திறன் மிக்கதாக இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு விதைக்கணும். ஒரு அவரையே நம்ம போட்டாலும் நம்ம பத்து குழி அவரை போட்டால் கூட அந்த பத்து குழிக்கும் நம்ம ஒரு வாரம் வரைக்கும் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் முளைக்குதா முளைக்கலையான்னு நம்ம டெஸ்ட் பண்ணுவோம். அப்போ எவ்வளோ பெரிய உழைப்பு வந்து நமக்கு வேஸ்ட்டாக போகுது, எவ்வளோ கால தாமதமாகுது. அதனால் விதை முளைப்பு திறன் என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். எப்படி விதை தேர்வு, விதை பாதுகாப்பு, அதே போல் மு விதை வந்து முளைப்பு திறன், இந்த மூணையும் ஆய்வு பண்ணிட்ட பிறகு தான் நம்ம நிலத்துக்கு உழவு ஓட்டி விவசாய வேலையை துவங்கணும், நிலத்துல கொண்டு போய் விதைக்கணும். முளைப்பு திறன் பார்க்காம நிச்சயமாக நம்ம செய்யக்கூடிய எல்லா வேலையுமே வந்து நமக்கு ஒரு பொருளாதார இழப்பை வந்து ஏற்படுவதற்கான நிறைய வாய்ப்பை வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம முளைப்பு திறனை பார்த்துட்டு தான் அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகரணும். நன்றிங்க.